ஓரவணோரவணோடு எண் oh, oh, ஆயிரத்தி நூற்று ஐம்பத்தி ஒன்பது செங்கனல் புகை என துவங்கும் பொது திருப்புகள் ராகம் பீரு தாளம் மிஸ்ர சாப்பு செங்கை தாழ்மை

சுந்தர சு நனன்பு வைத்தருடா கடலூரா குங்கரு தப்பு மாளிகை தங்கடு கருக குழத்தக் பாகிரதி மணி மேல குங்கரு துரா மாலிகங்கட கைராஜக கும்பிடு தாகி வேது கொண்ட சித்திரக்கலா சூட என்று கணிக்காகோதர் உங்கள திரு காயுதருடனே கொண்ட சித்திரக்கலா சூ தா பாணியுங்கள் கருவாடு சுரதங்கணை சிரமீடாயண அசுரேஷ் ரா பணியு எங்கள் கருவாடு சுரதங்கணை சிவாயண அசுரேஷன் கஞ்சமற்றிட வேதாக்கரன் அஞ்சவிப்பு கவீராக்கர மேவிய பெருமான வேதாக அந்த வி பு வீரா சண்ட விக்கிரமே நேவிய பெருமான அந்த நிர்ணஞானோதரி சுந்தர ஜுனாரா நன்பு வைத்தருடா ஓ ज्ञानोदय सुन्दरारणा मो कळलुरादो तञ्जम वीराकर अञ्जविर्पर वीराकर चण्डविक्रमदे तञ्जमी பாடல் எண் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது செங்கனல் புகை என்று துவங்கும் பொது திருப்புகள் செங்கனல் புகை யோமாதிகள் குண்டமிட்டெழு சோமாசிகள் திண்டன துணை தாழ்மேல் விழ அமராடி செவ்விய தீயின் புகை எழும் ஓமாதிகளில் ஓமகுண்டங்கள் அமைத்து மேலான சோமரசமளிக்கும் வேள்வியாகங்களைச் செய்த சோமயாஜிகளும் தண்டம் என்று தங்கள் இரண்டு திருவடிகளிலே விழும்படி போர் செய்ய வல்லதும் சிந்தனைப்படி மோகாதியில் இந்திரியத்தினில் ஓடா சில திண்திரள் தவ வாழ்வீரரு இகலா நின்று சிந்தனையிலே அழுந்திய மோகம் ஆதிய மோகம் மதம் ஆச்சரியம் இடும்பு அசூயை காமம் குரோதம் லோகம் எனப்படும் எண்வகைப்பட்ட துர்குணங்களும் இந்திரிய சபலங்களும் ஐம்பொறிகளால் வரும் சேஷ்டைகளும் ஓடா தாக்கி தம்மை ஆட்டாத சில பலத்த வன்மையை உடைய தவவலி கொண்ட வீரருடன் மாறுபட்டு நின்று அவர்களுடைய அங்கம் வெட்டிய கூர்வாழ்விழி விழி அற மாலாய் மனம் அந்திப்பட்டு இருள் வகை அவிரோத அங்கம் உடலை வெட்டும்படியான கூர்மை கொண்டதுமான விழிகளை உடைய மங்கையர் மீது மிகவும் காமவயக்கம் கொண்டவனாக அந்த காமத்திலே மனம் அந்திப்பட்டு பொருந்தி வந்து மூடாத வகையிலே அவிரோதம் பகைமையின்மை எனப்படும் அந்த நிர்குண ஞானோதய சுந்தரச்சுடர் ஆராய நல் அன்பு வைத்தருளாம் ஓர் கடல் அருளாதோ அந்த குணம் கடந்த ஞானோதய அழகோழியை நான் ஆராய நல்ல அன்பை என் மீது வைத்து திருவருளுக்கு இடமான ஒப்பற்ற உனது திருவடி எனக்கு அருள் பாலிக்காதோ கொங்கெடுத்த குராமாலிகை தன் கடுக்கை துழாய் தாதகி கும்பிடத்தகு பாகீரதி மதிமீது கொண்ட சித்திரகலா வாசனை கொண்ட குறாமலர் மாலை குளிர்ந்த கொன்றை துளசி ஆத்தி வணங்கத்தக்கு கங்கை சந்திரனிடத்தை கொண்டுள்ள அழகிய கலை சூடிகை இண்டு அணி காகோதர குண்டல அத்தர் பினாகாயுதருடன் ஏய டூடிகை மணிமுடியில் எண்டு ஈகை கொடிப்பு எரு கலர் எவைகளை அணிந்துள்ளவர் காகோதரம் பாம்பே குண்டலமாக அணிந்துள்ள தலைவர் பினாகம் என்னும் இல்லை ஆயுதத்தை ஏந்தினவராகிய சிவபெருமானும் உடன் ஏய உன் மீது பிரியமுள்ள அல்லது உடன் பொருந்திய சங்கு சக்கர கதாபாணியும் எங்களுக்கு ஒரு வாழ்வே சுரதங்களை சிறை மீளா என சங்கு சக்கரம் கதை இவைகளை கையிலே ஏந்தியவருமான திருமாலும் எங்களுடைய ஒப்பற்ற செல்வமே தேவர்களை சரி நின்று மீட்டருளுக என்று வேண்ட அசுரேசன் தஞ்சம் அற்றிட நஞ்ச விற்புக வீராகர சண்ட விக்கிரம வேலேவிய பெருமாளே தலைவனான சூரன் தஞ்சம் அற்றிட பற்றுக்கோடின்றி வேதனைப்பட அல்லது பெருமையற்று நிற்க வேதாகரன் வேதத்துக்கு இருப்பிடமானவனான பிரம்மன் பயந்து நிற்க கிரௌஞ்சகிரி பிளப்புண்டு விழ வீரத்துக்கு இருப்பிடமாக வேகமும் பராக்கிரமும் கொண்ட வேலை செலுத்தின பெருமாளே அவிரோதம் எனப்படும் அந்த குணம் கடந்த ஞானோதய அழகோளியை நான் ஆராய நல்ல அன்பை என் மீது வைத்து திருவருளுக்கு இடமான ஒப்பற்ற உனது திருவடி எனக்கு அருள் பாலிக்காதோ